Welcome to Tamil online. அண்மையில் ஜெயலலிதாவின் மரணம் பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இறப்பிற்கு பல்வேறு தரப்பினர் அனுதாபம் செலுத்திக் கொண்டே இருக்கின்றனர். அதிலும் பலர் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வெளியிட்டனர். அதில் பல்வேறுபட்ட பிரச்சினைகளையும் சந்தித்தனர். இந்நிலையில் மன்சூர் அலிகான் இந்த மரணத்தில் சந்தேகம் எழுந்துள்ளதாக சமீபத்திய பேட்டியொன்றில் கூறினார். அதில் பல கருத்துக்களையும் தெரிவித்தார். இந்நிலையில் இதை நேற்று பல ஊடகங்களில் வெளியாகின. இதில் மேலும் ஒரு அதிர்ச்சி சம்பவத்தை அவர் கூறியுள்ளார். இதில் பலரும் அம்மாவை அடித்து விட்டார்கள் கூட என சொல்கிறார்கள். இதை கேள்விப்படும் போது என் மனம் பதறுகிறது என்ற வார்த்தையை விட்டார். இதனால் அங்கு சில நேரம் பதட்டம் ஏற்பட்டது. மேலும் பல வீடியோக்களை பெற எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.